எல்லாரும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்த ஒரு கூட்டணி Sundar C, super star Rajinikanth, உலகநாயகன் கமல்ஹாசன். ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரித்து சூப்பர் ஸ்டார் அதில் நடித்து அதை sundar c அவர்கள் இயக்கினா அது எப்படி இருக்கும்? யாருமே எதிர்பார்க்கல எப்படி ஒரு காம்போ வரப்போகுது அப்படின்னு. ஆனால் எப்படி சூரியவம்சம் படத்தில் சரத்குமார் அவர்கள் தன்னோட பேரனை யானை மேலே ஏற்றி உட்கார வச்சுட்டு நல்லா இருந்துச்சா கீழே இறங்கு அப்படின்னு சொல்லுவார்ல, அதே அந்த மீமில் வரும்ல, அதே மாதிரி தான் நல்லா இருந்துச்சா அவங்க எல்லாருக்கும் கேட்கறதுக்கு இந்த காம்பினேஷனை கேட்கும்போது அப்படியே கீழே இறங்கிருங்கிற மாதிரி டக்குன்னு sundar c அவர்கள் படத்தில் இல்லை அப்படிங்கிறது அவரே சொல்லிட்டார். அதுவும் கனத்த இதயத்தோடு நான் வெளியேறுறேன் இந்த படத்தை விட்டு அப்படின்னு அவர் சொன்னது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக அமைஞ்சிருந்துச்சு. இப்போ இது உண்மையாகவே யாருக்கு பாதிப்பு sundar c அவர்கள் இந்த படத்தை விட்டு போனது அப்படிங்கிறத ஒரு சின்ன நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தா, இது ஃபஸ்ட்டு sundar c அவர்களுக்கு பாதிப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு காம்பினேஷன் sundar c அவர்களே சொல்லியிருக்காரு அந்த அறிக்கையில், இவ்வளோ ஒரு மேக்னம் ஓப்பஸ் இப்போ ஒரு ப்ராஜெக்ட் இது, இதில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க என்னை நம்பி, உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரஜினி சார்லேருந்து கமல் சார்லேருந்து எல்லாருக்குமே மறுபடியும் இது வந்து நம்ம வந்து சேரக்கூடிய வாய்ப்பு வரணும்னு நான் வந்து வேண்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க நிறையா. இப்போ அவருக்கே அது தெரிஞ்சிருக்கு, இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட், மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு sundar c அவர்களுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது அப்படிங்கிறது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிஞ்சும் அவர் வெளியேறினதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது எதுவுமே நமக்கு தெரியாது. ஏன்னா அது அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது sundar c அவர்களுக்கு பாதிப்பா அப்படின்னு கேட்டால் ஒரு வகையில் பாதிப்பு தான். சரி, rajinikanth அவர்களுக்கு இது பாதிப்பா அப்படின்னு கேட்டால், rajinikanth அவர்களை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் யாருங்கிறதெல்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. ரஜினி அவர்கள் ஸ்க்ரீனில் வந்தாலே போதும் அப்படிங்கிறது நமக்கு ரசிகர்களுக்கு இருக்கிற விஷயம். ஆனால் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே விரும்புறது என்ன? சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை இப்படி பார்க்க இப்படி பார்க்கணும், அப்படி பார்க்கணும், நல்ல கதை அம்சத்தில் உள்ள ஒரு படத்தில் பார்க்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கற்பனை இருக்கும். இப்போ sundar c அவர்களுடைய காம்பினேஷன் அப்படிங்கிறப்போ சூப்பர் ஸ்டாருக்கும் நல்ல ஹியூமர் அப்படிங்கிறது அவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அவருடைய ஏரியா அப்படிங்கிறப்போ இது நடந்தால் எவ்வளோ ஜாலியான ஒரு படமாக அது உருவாயிருக்கும். அப்படி ஒரு படம் rajinikanth அவர்களுக்கு இல்லாமல் போயிருச்சே இது மூலமாக அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிற பட்சத்தில் இது rajinikanth அவர்களுக்கும் இந்த காம்பினேஷன் வந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். rajinikanth அவர்கள் sundar c அவர்களுடைய படத்தில் இப்போ நடிக்க முடியாமல் போனது இது ரெண்டாவது. மூணாவது, இது கமல்ஹாசன் அவர்களுக்கு பாதிப்பா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அவருக்கு இது ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கலாம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு காம்பினேஷனை உருவாக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அதை ஒருங்கிணைக்கிறதுங்கிறதும் சாதாரண விஷயம் கிடையாது. இது எல்லாம் நடந்து த விஷயத்தையும் அறிவிச்சதுக்கப்புறம், அதுவும் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக அதிகாரப்பூர்வமாக அதை அறிவிச்சதுக்கப்புறம் ஒரே வாரத்தில் இந்த ஒரு காம்பினேஷனில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்பே வந்து உடஞ்சி வெளியில் போகிறாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு மன உளைச்சல் அவருக்கு ஏற்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு வந்து புரிஞ்சுக்க முடியுது. இது எல்லாத்துக்கும் பின்னணியில் யார் காரணம், ஏதாவது அரசியல் காரணங்களாலாம் இருக்குமா அப்படின்லாம் சில பேர் யோசிக்கிறாங்க. நிச்சயமாக இதோட வந்து அரசியலோடலாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது எது எப்படி இருந்தாலும் இதுக்கான காரணம் இந்த கூட்டணியில் sundar c அவர்கள் வெளியில் போனது அப்படிங்கிறதுக்கான ரீசன் எதுவும் நமக்கு தெரியாது. முழுக்க முழுக்க அது படக்குழுவுக்கு மட்டுமே தெரியும். இருந்தாலும் எது எப்படியோ, இது யாருக்கு பாதிப்பு யாருக்கு நஷ்டம் அப்படிங்கிறத தாண்டி ரசிகர்களாகிய நமக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நஷ்டம். ஏன்னா sundar c அவர்கள் இயக்கி கமல்ஹாசன் அவர்கள் தயாரித்து சூப்பர் ஸ்டார் நடிக்கக்கூடிய இந்த ஒரு காம்போ கேட்கும் போதே நல்லா இருந்துச்சு. அப்படிப்பட்ட இந்த ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டில் sundar c அவர்கள் இல்லை, அவர் இந்த படத்தை இயக்கலை அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எது எப்படியோ இதுக்கு பிறகு இந்த படத்தில் கமிட் ஆக போகிற இயக்குனர் யாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் மூலமாக நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக ஒரு மேஜிக் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து இறைவனை வந்து வேண்டுவோம். நீங்களும் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.